நண்பர்களே, இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். என்ன ப்ராடக்ட் அப்படின்னு சொன்னால், பார்பிக்யூ சுட்ட கோழி செய்யக்கூடிய ஒரு ஸ்டாண்டு, அடுப்பு ஸ்டாண்டு. இங்கே பாருங்கள், ஒரு சூட் கேஸ் மாதிரி இருக்குது. நம்ம எங்கே வேணாலும் தூக்கிட்டு போகலாம். டூருக்கு போகிறா இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் சரி, அதை அழகாக நம்ம தூக்கிட்டு போகலாம். உள்ளே எல்லாம் செட்டப்போடு இருக்குது. இங்கே பாருங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கறியை நம்ம பிரட்டி பிரட்டி வைக்கக்கூடிய ஒரு இது, அப்புறம் கறியை குத்தி சுடுறது, வேட்டைக்கறிலாம் சொல்லுவாங்கள்ல, அதுபோல் ஒரு எட்டு ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஸ்ட்ராங்கான ஸ்டிக்கு தான், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் வந்து நல்ல ஒருத்தான இது. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு தரமான ப்ராடக்டாக தாங்க இருந்துச்சு. அதே போல் வந்து இதோடைய க்ளவுஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. எல்லாமே எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து ஒரே பாக்ஸுக்குள்ளேயே வந்துடும். நல்ல தரமான க்ளவுஸு. அதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து நம்ம ரைட்லேயும் மாட்டிக்கலாம், லெஃப்ட்லேயும் மாட்டிக்கலாம். நல்ல குவாலிட்டியானது, சுடாது. நம்ம துண்டு புடி துண்டு மாதிரி யூஸ் பண்ணுவோம். இது வந்து க்ளவுஸாக கொடுத்தோம், டீசெண்டாக கொடுத்துருக்காங்க, நல்ல தரமானது. நெக்ஸ்ட்டு வந்து இதான் முக்கியமான ஐட்டம். இது என்ன அப்படின்னா, அந்த அதுக்குன்னே தனியாக ஹோல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் அப்படியே ஸ்டாண்ட் பண்ணி வச்சுட்டோம்னா அப்படியே கோழியை வச்சு திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். ஃபுல் கோழி யூஸ் பண்ணுறா இருந்தால் இதுலேயும் திருப்பிக்கலாம். இங்கே பாருங்கள், அடுத்து வந்து இந்த ஸ்டா இந்த ஸ்டிக்கை வைக்கிறதுக்காக வேண்டி கரெக்டாக அந்த இடத்துல கட் பண்ணியிருக்காங்க. கீழே எரிய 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 அந்த ஸ்டா அங்கே ஃபிட்டிங்கில் போய் நச்சுன்னு உட்காந்துரும். நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மெத்தடு. இதை நம்ம வந்து ஈஸியாக நம்ம வீட்டிலேயே என்ன செய்யலாம், சுட்டுக்கோழி தயாரிக்கலாம். இதில் நாங்கள் வந்து ஃபிஷ்ஷும் சிக்கனும் செஞ்சுருக்குறோம் பாருங்கள். இந்த வீடியோவில் முழுசாக நீங்கள் பாருங்கள் மறக்காமல். இது எந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் வந்து இதனுடைய பாக்ஸை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸ்டாண்டு அழகாக இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு ஒரு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. அதோடு சேர்த்து நம்ம இதையும் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இங்கே பாருங்கள், இது என்ன அப்படின்னு சொன்னால் கங்கு கட்டி. நம்ம வந்து இந்த கறிக்கட்டையெல்லாம் வாங்கி கீழே போட்டு சுடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இது வந்து Flipkartலேயே விற்கிறாங்க. நல்லா இங்கே பாருங்கள், இப்படி கட்டி கட்டியாக இருக்குது. இதை நம்ம வந்து லைட்டாக மண்ணெண்ணெயை கொஞ்சம் ஊற்றி பற்ற வச்சிடணும். பற்ற வச்சு முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அது பேர் என்ன, கொட்டாங்கச்சி. கொட்டாங்கச்சி சில்லு சில்லாக உடச்சி அதையும் சுற்றி போட்டு லைட்டாக கொஞ்சமாக மண்ணெண்ணெயை ஊற்றி என்ன செய்யணும், பற்ற வச்சோம்னு சொன்னால் நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிடும். பிடிச்சி நல்லா எரிஞ்சு கங்கு அப்படியே நெருப்பாக இருக்கும், கங்காயிரும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன சுட போகிறோமோ கோழியோ மீனோ அதை நம்ம என்ன செய்யணும், வைக்கணும். இங்கே பாருங்கள், நாங்கள் செட்டப் பண்ணுறோம். ஏன்னா இது எதுக்கு வைக்கிறோம்னு சொன்னால், இது வந்து டேரெக்டாக நெருப்பு பட்டால் ரொம்ப இது துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
அந்த இது வந்து ஹோல் ஹோல் உழுவ ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி ஜல்லி துகள்களை போட்டுட்டு இதோடைய ஃபஸ்ட்டு ஒரு லேயர் மாதிரி போட்டுட்டு இப்போ நம்ம அடுக்கி வைக்கிறோம். நாங்கள் வந்து மீன் சுட்டோம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இதில் ஸ்டாண்டில், கிரில் ஸ்டாண்டில். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சொல்லும்போது இதனுடைய எப்படி அடுக்கிறோம் பாருங்கள். இது மாதிரி மொத்தமாக ஒன்று சேர்த்துடணும். ஒன்று சேர்த்துட்டு இப்போ லைட்டாக பெட்ரோலை கொஞ்சம் ஊற்றியாச்சு, மண்ணெண்ணெய் ஊற்றியாச்சு, ஊற்றி கொஞ்சம் பற்ற வச்சாச்சு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கணும். இது இப்படியே பிடிக்கிறத விட நம்ம இன்னும் என்ன செய்யணும், கொட்டாங்கஞ்சி சில்லு சில்லாக உடச்சி வச்சு அந்த கொட்டாங்கச்சியில் நம்ம பற்ற வச்சுட்டு வச்சுக்கோங்களேன், அதில் கேஸ் மாதிரி எரியும். அப்படியே எரிய எரிய இது கங்கு வந்துடும். அவ்வளோதான். இது பற்ற வைக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். பற்ற வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன செஞ்சிடலாம், சூப்பராக சிக்கனோ இல்லை ஃபிஷ்ஷோ நம்ம என்ன செய்யலாம், போட்டு சுட்டு எடுத்துடலாம். நல்ல ஒரு ஒருத்தபுளான ஒரு ப்ராடக்ட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய லிங்க்கை கொடுத்துருக்குறேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதை நாங்கள் வந்து முத முதல்ல வந்து பாறை மீன் வாங்கியிருந்தோம். அதை வாங்கி தான் சுட்டோம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுதான் நம்ம வந்து மேக் பண்ணது. நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது மெயினாக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் ஆயில் தடவணும். நல்லா அழகாக மணம், அருமையான மணம். மசாலா வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணணும். அடுத்த நாள் சுட்ட கோழி செஞ்சுருந்தோம். எப்படி வந்திருக்கு பாருங்கள், செமையாக இருந்துச்சுங்க. ஸ்மெல்லு செமையாக இருந்துச்சு. சுட்ட கோழியும் சூப்பராக இருந்துச்சுங்க. மைனஸ் நாங்கள் வீட்டிலேயே செஞ்சுக்கிட்டோம். இது ரொம்ப பெஸ்ட்டியாக இருந்துச்சு. நம்ம ஃபேமிலியோடு சேர்ந்து சமைக்கும் போது அது ஒரு சந்தோஷம். அடுத்து இந்த சுட்ட கோழிக்கு பரோட்டா நாங்கள் போட்டோம். நண்பர்களே, புரோட்டாவும் சுட்ட கோழிக்கும் செமையாக இருக்கும். சுட்ட புரோட்டா பிச்சு சுட்ட கோழியை கொஞ்சம் பிச்சு சாப்பிட்டிங்கனாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வீசி முறையாக புரோட்டா போட்டாப்புல, வீச்சு புரோட்டா. என்னுடைய தம்பி தான் அவர், ஃபசலுத்தீன் பேர். ஏதாவது எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் களத்தில் இறங்கிடுவாப்புல. இங்கே பாருங்கள், அவர் தான் இவர். புரோட்டா எப்படி கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த புரோட்டாக்கும் அந்த சுட்ட கோழிக்கும் வேறு லெவலாக இருந்துச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோ முடிச்சுக்கிடுவோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.